கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியின் நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் கிருபையா கர்த்தர் எங்களை அந்த மாதம் முழுதும் கிருபையா நடத்தி வந்திருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியை பார்த்தது போல இருந்தது. ஆனால் இன்றைக்கு முப்பதாம் தேதி வரையும் உங்களை என்னையும் அவர் கரம் பிடித்து நடத்தி வந்திருக்கிறார். கண்ணின் மணி போல காத்து வந்திருக்கிறார். பாதம் கல்லில் இடராதபடி காத்து வந்திருக்கிறார். எத்தனையோ ஆபத்துகள் வந்தது, எத்தனையோ சோதனைகள் வந்தது, எத்தனையோ நெருக்கங்கள் வந்தது. ஆனால் அவைகள் மத்தியில உங்களை என்னையும் ஆண்டவர் தப்புவித்து கிருபையாய் காத்து வந்தார். என் அன்பு பிள்ளைகளே, இந்த நன்னாளில் கர்த்தர் உங்களோட ஒரு அருமையான வசனத்தை தந்து உங்களை திருப்திப்படுத்த போகிறார். எரேமியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை ஆண்டவர் உங்களை காக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், நம்மளை காக்கிறதுக்கு யார் இருக்கா, நம்மளை பாதுகாக்க யார் இருக்கான்னு சொல்லி எத்தனையோ நவீன பொருட்களை வைக்கிறோம். அதை காட்டிலும் ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். அன்பு பிள்ளைகளே, அதனால நீங்க பயப்படாதீங்க. வியாதியை குறித்து பயப்படாதீங்க, கடன் பிரச்சனை குறித்து பயப்படாதீர்கள். ஒருவேளை சில சூழ்நிலைகளை சிக்கி தவிக்கிறேன்னு என்று சொல்லி கலங்காதீர்கள். எதிரிகள் மத்தியில ஐயோ விழுந்து விடுனோ என்று சொல்லி கலங்காதீங்க. கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். மாமியார் கொடுமையா, மாமனார் கொடுமையா, ஒருவேளை குடும்பத்தாரால நகைக்கப்படுகிறீங்களா, இவைகளெல்லாம் நீங்க என்ன செய்யலாம், பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை காக்கும்படிக்கு அர்த்தம் அவர் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஒருவேளை நம்ம பார்க்கலாம், பவுலும் சீலாவும் சுவிசேஷத்தை அறிவிச்சதுனாலதான் பவுலையும் சீலாவும் என்ன செஞ்சாங்க, சிறையில அடைத்தாங்க. ஆனா அந்த சூழ்நிலையில அவங்க என்ன செஞ்சாங்க, மனரம்யமா இருந்து அந்த நடுராத்திரியில பாடி துதித்தாங்க. என் அன்பு பிள்ளைகளே, அப்படி பாடி துதிக்கும் போது அங்க இவங்க பாடி துதிக்கிறாங்க, திடீரென்று சொல்லி ஒரு பெரிய அசைவு உண்டாகிறது. அந்த அந்த சிறைச்சாலையில இருக்கிற அத்தனை கைதிகளும் என்ன செஞ்சாங்களாம், விடுவிக்கப்பட்டாங்களாம். இவர்கள் மூலமா அத்தனை கைதிகளும் விடுவிக்கப்பட்டார்களாம். அன்பு பிள்ளைகளே, நீங்க கலங்காதுங்க. உங்க மூலமா உங்க தெருவை ரட்சிக்க முடியும், உங்க குடும்பத்தினர் ரட்சிக்க முடியும், உங்க கிராமத்தை ரட்சிக்க முடியும், உங்க சபையை ரட்சிக்க முடியும். நீங்க யார் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறீங்களோ தேசத்தையே ரட்சிக்க முடியும். காரணம், ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அப்ப உங்களோடு கூட இருக்கும்போது, நீங்க ஜெபிக்கும் போது எல்லாவித நன்மைகளை உங்களுக்கும் தந்து, உங்க கிராமத்து ஜனங்களுக்கும் தந்து, உங்க தேசத்துக்கும் தருவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பயப்படாதீங்க அன்பு பிள்ளைகளை, உங்களை காக்கும்படிக்கு ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். எப்படி அந்த பவுலும் சீலாவையும் அவங்க ஆண்டவர் அங்க பாடி துதிக்கும் போது கட்டுமரங்கள் அவிழ்க்கப்பட்டு அவர்களும் விடுதலையாக்கப்பட்டு சிறைச்சாலையில் உள்ள அத்தனை கைதிகளும் விடுதலையாக்கப்பட்டது போல இன்றைக்கு நீங்க கலங்கி கொண்டு இருக்கீங்களா? உங்க மூலமா ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலை தருவதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். பயப்படாதீர்கள். ஜெபிப்போமா? விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். நான் பாடி பாடி துதிப்பேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மகளே, மகனே, நீ யாரா இருந்தால், வியாதியோடு இருக்கிறியா, கடன் பிரச்சனையோடு இருக்கிறியா, எதிரிகளால படாத வேதனைகள் பட்டு கொண்டு இருக்கிறியா, ஆண்டவரை நோக்கி பார். அந்த சூழ்நிலையில பவுலும் சீலாவும் ஆண்டவரை நோக்கி தான் பாடி துதித்தார்கள். எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆபத்து வந்துட்டு, சோதனை வந்துட்டு இல்லை, ஆண்டவரை நோக்கி பாடி துதித்தார்கள். அப்படி பாடி துதிக்கும் போது ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். அன்பு பிள்ளைகளை, அவர்களுக்கும் விடுதலை கொடுத்தார். அந்த சிறைச்சாலையில் உள்ள அத்தனை நபர்களுக்கும் விடுதலை கொடுத்தார். இன்றைக்கு உங்க மூலமா உங்க ஊற்றார் உறவினர் சுற்று வட்டாரத்தையும் ரட்சிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் உங்களோடு தான் கூட இருக்கிறார், உங்களோடு தான் வாசம் பண்ணுகிறார், உங்களை கரம் பிடித்து நடத்துகிறார். தொடர்ந்து வழி நடத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த மாதம் முழுதும் நடத்துகிற கர்த்தர் புதிய மாதத்தை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.